2022 ஏப்ரல் 20ஆம் தேதி அலகாபாத்திலே, இப்பொழுது அலகாபாத் பெயரை மாற்றி பிரயாக் நகர் என்று வைத்திருக்கிறார்கள். அங்கே 2 நாள் ஒரு மாநாடு கூட்டினார்கள். அதில் RSSும் இந்துத்துவ கட்சிகளும் பங்கேற்றன. RSS வழியில் தான் இந்த அரசு நடக்கும் என்று நேற்று கூட சிலர் பேசுகிறார்கள். அதில் என்ன பிரகடனம் செய்திருக்கிறார்கள் தெரியுமா? 32 பக்கத்துக்கு ஒரு பிரகடனம் செய்திருக்கிறார்கள். அந்த பிரகடனத்தில் இனிமேல் இந்த நாட்டை இந்தியா என்று அழைக்கக்கூடாது, பாரத் என்றுதான் அழைக்க வேண்டும். இனிமேல் இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இனி டெல்லி பட்டணம் இந்தியாவின் தலைநகராக இருக்காது, அது மாற்றப்படும். வாரணாசி தான் இந்தியாவின் தலைநகரமாக ஆக்கப்படும். இந்த நாட்டில் இருக்கிற எந்த மொழிக்கும் இனிமேல் அந்த மாநில ஆட்சி மொழி என்கிற அந்தஸ்து கூட இருக்க விடாமல் செய்வோம். இந்தியும் சமஸ்கிருதமும் தான் நிச்சய இந்தியாவினுடைய ஆட்சி மொழிகளாக மாறும். இந்த பிரகடனத்தை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் எல்லா விதத்திலும் முயற்சி செய்வோம் என்று சொல்லி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோடி அரசு இந்த பிரகடனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த பிரகடனத்தின் பின்புலத்திலிருந்து இயக்குவதே மோடி அவர்களினுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசுதான். நான் அவர்கள் இந்தியை திணிக்க உட்பட்டதை கண்டித்து நாடாளுமன்றத்திலே மிக கடுமையாக ஒரு முறை அல்ல பலமுறை கடந்த 2 ஆண்டு காலத்தில் நான் எச்சரித்திருக்கிறேன். இதுதான் அங்கே இங்கே இருக்கக்கூடிய நிலைமை.